So hey guys, welcome back to Lali Vino channel. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு எப்படி சொல்றது, ஒரு பிக்னிக் வீலாக் மாதிரி தான். எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு என்னோட பெரிய பொண்ணுக்கு பர்த்டே வருது. ஆமா, சிப்ஸ் பாப்புக்கு வந்து சிப்ஸ் வேணுமா? ஸோ நான் வந்து சிப்ஸ் கொடுத்துட்டு வரேன். பாப்புக்கு சிப்ஸ் கொடுத்தாச்சு. அதான் நாளைக்கு வந்து என் பெரிய பொண்ணுக்கு எயித்து பர்த்டே வருது. ஸோ அதனால நாங்கள் வந்து சர்ப்ரைஸாக பிளான் பண்ணி சாண்டியாகோ போயிட்டுருக்கோம். எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு ட்ராவல் இருந்தாலும் பரவாயில்ல, சரி இயர்லி ஒன்ஸ் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ட்ராவல் பண்ணி போவோம். அதான் சாண்டியாகோ போயிட்டுருக்கோம். அங்கே வந்து என்ன இருக்குன்னா பீச் இருக்கு. நெக்ஸ்ட் இன்னொரு ஒரு சர்ப்ரைஸான ஒரு பிளேஸ், அது மட்டும் நாங்கள் சர்ப்ரைஸாக வச்சிருக்கோம் கயலுக்கு. நாளைக்கு தான் அவளுக்கு பர்த்டே. ஸோ அதனால அந்த நாலு டே வந்து அவளுக்கு சர்ப்ரைஸா இருக்கும். அது அவளுக்கு பிடிச்ச இடம் தான் நாளைக்கு போற இடமும். ஓகே, அங்கதான் போறோம். நான் அங்க எடுத்து வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ எங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர் ஹவர்ஸா டிராவல் பண்ணிட்டு வந்தாச்சு. இன்னும் டூ த்ரீ ஹவர்ஸ் இருக்கு. இன்னும் இன்னும் பாத்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் இருக்கு. ஓ my God, என்ன பண்றது, கஷ்டப்பட்டு போய் தானே ஆகணும். அப்படியே பாட்டை கேட்டுக்கிட்டு இங்க இருக்கிற இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல நிறைய வந்து நேச்சரை ரசிச்சுட்டு போலாம். ஆனா இங்க வந்து ஒண்ணுமே ரசிக்க முடியாது. வெறும் இந்த மலைகள்ல தான் பார்க்க முடியும். மலை, அப்புறமேட்டு வந்து காஞ்ச தரை, அப்புறம் மண்ணு தரை, இது மட்டும்தான் பார்க்கலாம். ஹைவே தவிர ஹைவேல மட்டும்தான் ரோடு இருக்கும்.
இல்ல, இந்த ரோடு நீட்டா ரோடு இருக்குல்ல.
மத்தபடி எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா ஆஹ் சொல்லுவாங்களா, அமெரிக்கா வந்து ஃபுல்லா எங்க பார்த்தாலும் ரோடு தான். அப்படியே திருநீர் அடிச்சுக்கலாம்.
ஆமா, இந்த ரோடு நல்லா இருக்கு பாருங்க. மலைக்குள்ள போகுது பாருங்க.
ஓகே, அது சொல்லலமா, மத்த ஏரியாவும் மண்ணு தரேன் தானே சொல்றேன், அத சொல்றேன்.
இல்ல, விஷுவலுக்கு சொல்றேன்.
ஆஹ்
இந்த ரோடு ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கு பாக்குறதுக்கு.
ஆஹ் ஓகே. ஆஹ் பாருங்க, என் ஹஸ்பண்ட் வந்து இந்த ரோட வந்து சொல்லி ஆகணுமா. இந்த ரோடு வந்து பாக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. மலைக்கு நடுவுல போக போறோம். சோ அதனால அவருக்கு பிடிச்சிருக்கு. இந்த மலையே வந்து ஒரு கிரீனா இருந்துச்சுன்னா எவ்வளவு சூப்பரா இருக்கும்ல. அப்படியே எப்படி சொல்ற, ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்கும் நம்ம ஊர் ஊட்டி கொடைக்கானல் மாதிரி.
வடிவேல் சொல்லுவானே அந்த மாதிரி தான். நெக்ஸ்ட் அது எங்க இங்க இருக்கு நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் ஐயோ அங்க பாரு சன்செட் அழகுதா, செம்மையா இருக்கு பாருங்க.
முன்னாடி பாருங்க.
ஐயோ அப்படியே பாருங்களா, ரோட்டுக்கு நடுவுல அழகா இருக்கு சன்செட்டு, செம்மையா இருக்கு. பட் அந்த கண்ணாடி மட்டும் கிளீனா இருந்ததுன்னா செம்மையா இருக்கும் பாக்குறதுக்கே. இதோ இப்ப பாருங்க, அப்பயும் போல.
போகல.
பாத்தீங்கன்னா நாங்க பாப்பா வந்து டயப்பர் செக் பண்றதுக்காக இங்க நிறுத்தணுமா. இங்க செம்மையா இருந்தது. நம்ம ஊர் வந்து இந்த வயல்வெளிங்கெல்லாம் இருக்கும்ல போற வழியில, அதே போல செம்ம அழகா இருந்துச்சா. அந்த வண்டியில பாத்தீங்கன்னா புல்லு கட்டு போகுது, புல்லு. அப்புறம் அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல ஓடையில தண்ணி போவோம்ல, அதே போல போகுது இங்கேயும். பார்க்கவே செம்மையா இருந்தது. அங்க ஏதோ ஏர் ஓட்டி வச்சிருக்காங்க, ஏதோ நெல் பயிர் பண்றதுக்காக. ஸோ இங்க ஃபுல்லா ஃபார்ம் தான் நட்டுக்குது. பயங்கரமா இருந்துச்சு இந்த பிளேஸே. சரின்ட்டு இங்கே நிறுத்திட்டோம். ஆக்சுவலா ரெஸ்ட் ஏரியால நிறுத்தணும். நாங்க இங்க போற வழியில செம்ம அழகா இருக்குன்ட்டு இங்கே நிறுத்திட்டோம். பாத்தீங்களா சன் சன்செட்லாம் எவ்வளவு அழகா வருதுன்னுட்டு
வயல் மேல வேணாம்டா, கீழே இறங்கி போடா.
செம்மையா இருக்கு. இங்க பாருங்க, நல்லா இருக்குல்ல.
மழை வெயில்
ஆஹ் ஈவினிங் ஆயிடுச்சு. அதனால பாப்பா வந்து பால் குடிக்கிறாங்க. எங்களுக்கு காஃபி யார் தருவா? காஃபி இருந்தா செம்மையா இருக்கும். ஆமா, இன்னும்
இல்லை, இதுவே கரெக்டாக தான் இருக்கு போல. இன்னொரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல இறங்கிரும்.
அது பாதி மறைஞ்சிருக்கும், பாதி மறைஞ்சு ஆஹ் டென் பிப்டீன் மினிட்ஸ்ல சன்னே காணாத போயிடும்.
இன்னொரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல இறங்கிரும்.
அங்க பாத்தீங்கன்னா ரெஸ்ட் ஏரியால நிறுத்தாம அங்க போற வழியிலே செம்ம அழகா இருந்துச்சு நிறுத்தி. அந்த ஓடெல்லாம் பாத்தீங்களே எப்படி இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சுல்ல. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி நின்னு ஃபார்ம்லாம் வந்து பாத்துட்டு போறோம். எங்க வீட்டுல அதே போலதான் ஓடை இருக்கும். இந்த சைடு வந்து ஆஹ் நெல் வயல்லாம் இருக்கும். அதே போல இந்த சைடு நெல் வயல் இருந்தது, இந்த சைடு ஓட போது செம்மையா இருந்தது பார்க்கவே, ஜாலியா இருந்தது. பாவம் இந்த பசங்க தான் வந்து இந்த சீட் பெல்ட்லயே போட்டு ஃபோர் ஹவர்ஸ் எல்லாருமே ஃபோர் ஹவர்ஸ் இந்த காருக்குள்ளே இருக்கும். நடுவுல ஒரே ஒரு ரெஸ்ட் ஏரியா தான் எடுத்தோம். இந்த ஊர் ரோட்லாம் பாருங்க, ஒண்ணுமே இருக்காது. காஞ்ச மண்ணு தான் இருக்கும், காஞ்ச செடி தான் இருக்கும். ஏதோ இப்ப சம்மருன்றதால கொஞ்சம் கிரீனா இருக்குது, இல்லைன்னா அவ்வளவுதான், ஒண்ணுமே இருக்காது. வின்டர் சீசன்லாம் பாத்தீங்கன்னா இந்த பச்சையா இருக்கா, அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு குச்சி மட்டும்தான் இருக்கும், அப்படிதான் இருக்குமே. இந்த ரோட்ல நான் உங்களுக்கு என்னன்னு காட்ட முடியும், ஒண்ணுமே இல்ல, நேச்சரே இல்ல. நம்ம ஊர்ல எவ்வளவு இருக்கும். அந்த பஸ்ல போகும்போதே செம்ம ஜாலியா இருக்கும். அது நம்மளே பஸ் ஓட்டிட்டு போற மாதிரி விளையாடிட்டுலாம் போவோம். இப்பெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லை இங்க வந்து பாக்குறதுக்கு. இந்த ஊர் மட்டும்தான் அப்படி. மத்த ஸ்டேட்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அமெரிக்காக்குள்ள. எங்க ஸ்டேட் வந்து ஒரு பாலைவனம். அமெரிக்கால பாலைவனம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாங்க இருக்கிறதே ஒரு பாலைவனம் தான்.
இறங்கி
அவ்வளவுதான், பை பை சொல்லிட்டோம். சன்செட் பை.
Bye. Hide and, it's playing hide and seek.
சன்செட்டுக்கெல்லாம் by. உம் நாங்க இப்பதான் வந்து இந்த கார் கண்ணாடிய வந்து ரெஸ்ட் ஏரியால கிளீன் பண்ணோம். பூச்சி மறுபடியும் பாத்தீங்கன்னா பூச்சி, எவ்வளவு பூச்சி அப்படியே அடிச்சிருச்சு. பாவம் இல்ல அந்த பூச்செல்லாம்
That was a ladybug on.
எப்படி கஷ்டப்பட்டிருக்கோம் அது சாகும் போது.
There's a ladybug on the car.
Aha,
There's a
புல்லு கட்டு தூக்கி
இங்க பாருங்க, அங்க பார்த்தா அந்த புல்லுக்கட்டு வண்டி இங்க போகுது இப்ப. பை. என்னடா வேணும்?
uh,
என்ன வேணும் பாப்புக்கு? என்ன வேணும்? ஒன்னடா
ஆ வேணுமா அவனுக்கு?
சிப்ஸ் வேணுமா? கொஞ்சம் தூரம் நாங்க டிராவல் பண்ணி வந்ததுல இது வந்து மெக்சிகோ பார்டர். ஸோ இது வந்து ஒரு செக் பாயிண்ட் மாதிரி, நம்ம ஊர் டோல்கேட் மாதிரி இருக்கும்ல. ஆனா இங்க வந்து ஆக்சுவலா என்னன்னா இப்ப நம்ம இந்தியன்ஸ்ல ஸோ பாஸ்போர்ட்லாம் கேட்பாங்க.
இதெல்லாம் கேட்காம இருக்கலாம்.
ஆ கேட்பாங்க, இல்லைன்னா கேட்காம கூட இருக்கலாம். அவங்களுக்கு ஏதாவது இப்ப சந்தேகமா இருக்குது அப்படின்னா நம்ம காரை நிக்க வச்சு, இந்த வாட்டி எதுவும் கேட்கல. ஆக்சுவலா நாங்க லாஸ்ட் டைம் ஒரு மெக்சிகோ பார்டர் வந்து கிராஸ் பண்ணும்போது எங்களை எங்கம்மா அது போனோம், அது வந்து ஒயிட் சாண்டா, அது என்ன ஊரு, New மெக்சிகோன்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு போயிருந்தோம்.
White sands, New Mexico.
அங்க வந்து பாத்தீங்கன்னா எங்களை நிக்க வச்சு, அப்ப வந்து ஃப்ரெண்ட்ஸோட போயிருந்தோம். எல்லாருமே வந்து நிக்க வச்சு பாஸ்போர்ட்லாம் கேட்டாங்க. ஆனா வந்து நம்ம காரை விட்டு கீழே இறங்க கூடாது. ஆக்சுவலா கார்லயே இருக்கணும். அதே போல பாக்கெட்டுக்குள்ள கையை வைக்க கூடாது, கையை கட்டி உட்காந்துட்டு இருக்கணும். ஏன்னா பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டோம்னாக்கா அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி இருக்கும்னா கன்னு வச்சிருப்பாங்க, கன்னு எடுத்து சுட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்ம பாக்கெட்டுக்குள்ள கையை வச்சாலே அவங்க கன்னு கன் பாயிண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால அந்த மாதிரி ரூல்ஸ்லாம் இருக்கு. பாக்கெட்டுக்குள்ள கையை வைக்க கூடாது. நார்மலா உட்காந்து அவங்க கே என்னடா அவங்க வந்து கேக்குற கொஸ்டினுக்கு நம்ம கரெக்டான ஆன்சர் சொல்லிட்டோம்னாக்கா பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு
ஆ என்னம்மா?
நம்மள வந்து பார்டரை வந்து கிராஸ் பண்ண விட்டுருவாங்க.
இருப்பான்.
ஸோ இந்த வாட்டியும் மெக்சிகோ பார்டர் தான் இது. இந்த சைடு இது வந்து நார்த் சைடு அந்த மாதிரி ஏதோ ஒன்று வரும், அந்த அளவுக்கு தெரியல.
தெரியல, அந்த அளவுக்கு நமக்கு தெரியல.
அது ஏதோ ஈஸ்ட் சைடு மெக்சிகோ பார்டர் அந்த மாதிரி வரும். ஸோ ஃபோர் டைரக்ஷன்ல இருக்கும் Mexico border, north, east, west, south, இந்த ஃபோர் இது கிட்டயும் இருக்கும். எங்கெங்கெல்லாம் சுத்தி சுத்தி வரோமோ ஒரு ஒரு இடத்துலயும் நம்ம செக் பாயிண்ட் மாதிரி கொடுத்துட்டு வரணும். ஆனா இந்த வாட்டி எதுவுமே கேட்கல, நாங்க வந்துட்டோம். இருந்தாலும் நாங்க எல்லாமே பாஸ்போர்ட் வந்து வேற எங்க போனாலுமே நம்ம கையில பாஸ்போர்ட் வந்து இந்த ஊர்ல கையில வச்சுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நம்மள வந்து ஒரு தீவிரவாதியோட லிஸ்ட்ல சேர்த்துருவாங்க. பாஸ்போர்ட்டே கையில இல்ல அப்படின்னாலும் நம்ம கிட்ட ஒரு ஸ்கேன்டு காப்பி இருக்கும், அதை காட்டிடலாம். சப்போஸ் ஸ்கேன்டு காப்பி வந்து அப்ரூவ் பண்ண மாட்டாங்க, பாஸ்போர்ட் தான் வேணும்ன்ற போது அப்ப எதுவுமே நம்மளுக்கு நம்மளால ஆன்சர் பண்ண முடியாதுல்ல. அதனால நம்ம எங்க போனாலுமே பாஸ்போர்ட் வந்து கையில வச்சுக்கிறது நம்மளோட சேஃப், நமக்கு சேஃப்டியா இருக்கும். ஆஹ் அதனால அதையும் எடுத்துக்கணும். ஆஹ் இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்கு. அதே போல இந்த ரோட்ல வந்து இத்தனை கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரோட்டுக்கும் ஸ்பீட் லிமிட் கொடுத்துருப்பாங்க. எயிட்டி ஃபைவ்னா எயிட்டி ஃபைவ்ல போகணும், நைன்டினா நைன்டி ஃபைவ்ல போகணும். திடீர்னு ஃபார்ட்டி ஃபைவ்னு வரும், ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஸ்லோ பண்ணிக்கணும். அந்த மாதிரிலாம் இருக்கும். இங்க நிறைய ரூல்ஸ் இருக்கும். ஆனா எல்லாருமே ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதே போல இது சேஃபா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சேஃப் கிடையாது. ஸோ அமெரிக்கா வந்து கண்டிப்பா சேஃப் கேட்டீங்கன்னா, என்னை கேட்டீங்கன்னா இந்தியா கூட கொஞ்சம் சேஃபா இருக்கும். நம்ம நைட்ல எல்லாம் இந்தியால வந்து எங்கேயாவது போவோம். ஆனா இங்க நம்மளால நைட்ல வந்து எங்கேயுமே போகவே முடியாது. ஒரு அட்லீஸ்ட் எயிட் ஓ கிளாக் குள்ள வீட்டுல இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாதான் நமக்கு வந்து சேஃப் சேஃபா இருக்கும். அதே போல இப்ப டிராவல்லாம் பண்றோம் அப்படின்னா கொஞ்சம் பிஃபோராவே கிளம்பணும். நாங்க பாத்தீங்கன்னா இந்த வாட்டி லேட்டா தான் கிளம்புனோம். ஆக்சுவலா வந்து இன்னைக்கு அவங்களுக்கு ஆபீஸ்ல ரிலீஸ் இருந்துச்சு. எல்லா லேட்டுக்கு காரணம் இவங்க தான். ஆபீஸ்ல ஏதோ இஷ்யூ பெருசா போயிட்டு இருந்ததுன்னு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ என்னாலையும் ஒ- ஒரே ஆளால வேலை செஞ்சுட்டு இருக்க முடியாதுல்ல, யாருன்னா எனக்கு கூட ஹெல்ப் பண்ணும்ல. ஹெல்ப் பண்றதுக்கு நம்ம ஆள் வரவே இல்லை. அந்த ஆபீஸ் ரூம்லயே உட்காந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அந்த ஆபீஸ் தானே நமக்கு சோறு போடுது சரின்ட்டு ஒரு த்ரீ தேர்ட்டி கிளம்புவோமாமா.
த்ரீ தேர்ட்டி ஆயிடுச்சு.
த்ரீ தேர்ட்டி கிளம்பிட்டோம். ஆனா வந்து இப்ப டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி தான் இருக்கும் சிட்டிக்குள்ள இருக்கிறோம்னு வச்சுங்களா. ஆனா வந்து அஹ், கொஞ்சம் எங்க டிராவல் பண்ணாலும் இந்த ஊர்ல வந்து கொஞ்சம் சீக்கிரமாவே டிராவல் பண்ணி கிளம்பிடணும். ஒரு ஆறு மணிக்கெல்லாம் ரூம்ல இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இல்ல லேட்டா தான் போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கணும். எங்கேயுமே வந்து ரெஸ்ட் ஏரியால ஸ்டாப் பண்ணக்கூடாது. அப்படியே அஹ், எடுக்கிறோம்னா பாயிண்ட், நம்ம ஊர் பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் மாதிரி எங்கேயுமே ஸ்டாப் பண்ணாம போய்க்கிட்டே இருக்கணும் ரூம் போய் அஹ், இருக்கிற வரையும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஓகேங்களா? இங்க வந்து அப்படிதான் இருக்கு இந்த ஊர். ஸோ கொஞ்சம் தூரம் நாங்க வந்துட்டோம்.
அப்பயும் பாத்தீங்கன்னா ரோட்ல ஒண்ணுமே இல்லை, எல்லாம் வந்து காஞ்சு போன மண் தரைகள் தான் இருக்கிறது.
சிப்பு அங்க ஒருத்தர் சிப்பு கேட்டா
பாப்புக்கு வந்து சிப்பு வேணுமா? சிப்பு ஆக்சுவலா வீட்டுல இருந்தா இந்த சிப்ஸ் எல்லாம் சேலே ஆகாது, சும்மாவே கிடக்கும். எங்கேயாவது கிளம்பணும் நம்ம தான் பசங்களுக்கு, பசங்களுக்குன்னு இல்லை நமக்கே சாப்பிடணும்னு தோணும்ல. ஆஹ் இந்த இந்த கையில் பாவம் தூக்கம் வருது போல. காலையிலயும் நாங்க ஒரு five o'clock six ஓ கிளாக்லாம் எழுந்துட்டோம். எழுந்ததுல இருந்து அப்படியே பாத்தீங்கன்னா வேலை வேலை வேலைன்ட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. ஏன்னா டூ டேஸ்க்கு வீட்டுல இருக்க மாட்டோமா, டூ டேஸ்க்கு தேவையான எல்லாம் வந்து பேக் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து வீடை கிளீன் பண்ணோம். அது இந்த பாப்பா வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்ய முடியல. அங்க உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, ஆஹ் அந்த ஸ்டாப்பா ஒன்னதான் சொல்றேன். அந்த பாப்பு வச்சுட்டு ஒண்ணுமே செய்ய முடியல. நான் இப்ப வந்து சூட்கேஸ்ல ஏதாவது பேக் பண்றேன்னா அதை எடுத்து கீழே போட்டுருவாங்க. அதேதான் பண்ணுவாங்க. நான் மறுபடியும் எடுத்து உள்ள வைக்கணும். அதுல ஏதாவது மிஸ் ஆயிடும். இப்ப நான் என்ன பேக் ஸ்டாப் அவளை பத்தி சொல்லக்கூடாதான், ஸ்டாப்.
அவளை பத்தி சொல்லக்கூடாது.
சோ இப்ப நான் சூட்கேஸ்ல என்ன பேக் பண்ணி வச்சேன்னு எனக்கு தெரியல. உம் இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். அப்படி இல்லைன்னா பக்கத்துல நிறைய ஸ்டோர்ஸ் இருக்கு, ஏதாவது இல்லைன்னா மட்டும் வாங்கிக்கலாம். என்னை கேட்டீங்கன்னா எல்லாமே நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அவ குழந்தையா இருக்கும் போது பாத்தீங்கன்னா அவளுக்குன்னே லக்கேஜ் வந்து ஃபுல்லா இந்த கார் ஃபுல்லா இருக்கும். இப்ப கொஞ்சம் பெருசானதுனால பெருசா லக்கேஜ் தேவைப்படல. ஓகே, ஸோ ஃபைனலா பாத்தீங்கன்னா நாங்க லிஃப்ட்டுக்குள்ள இருக்கோம். ரூமுக்கு வந்தாச்சு.
It's so weird to on the elevator.
எல்லாரும் பாத்தீங்கன்னா செம்ம டயர்டா இருக்கும். இருந்தாலும்
இந்த பக்கம் தானே, இந்த பக்கம் தானே.
போய் ரெஸ்ட் எடுத்துட்டு, உப்ஸ், இருந்தாலும் நம்ம நாளைக்கு வந்து சுத்தி பார்க்க போவோம். ஓகே, இன்னைக்கு நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு
அம்மா அம்மா வரும்போது
ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா நம்ம போகலாம். என் பாப்பா வந்து ஏதோ
இங்கே இங்கே வச்சா டோர் ஓப்பன்.
அவ்வளோதான், ரூமுக்கு வந்தாச்சு. டடா,
ஆ இப்போ தரேன்.
பக்கத்துலேயே ஒரு ரூம் இருக்கு.
காட்டு.
ஸோ இங்கே எல்லாமே பக்கத்து பக்கத்துலேயே இருக்கு. இங்கேயும் பக்கத்து பக்கத்தில் இருக்கு.
ம் ஓ போ.
ஓகே, ஆ
இல்லை இல்லை, நான் வந்து லைட்.
பர்த்டே பேபி தான் லைட்டு போடணும்.
ம்
ரூம் பார்த்தீங்கன்னா
This is what it was.
Ah okay.
ரொம்ப காம்பேக்டாக தான் நாங்கள் புக் பண்ணோம். ரெண்டு குயின் சைஸ் பெட்டு ப்ளஸ் அந்த இது
அங்கே குதிக்க ஆரம்பி.
Take off my shoe.
Fridge, TV இருக்குது. அப்புறம் காஃபி மேக்கர், காஃபி மிஷினில் காஃபி போட்டு குடிச்சிக்கலாம். இந்த ஊர் காஃபி நல்லாவே இருக்காது. அங்கே பாருங்கள், ரிலீஸ் the பேபின்ற மாதிரி
Release the coyote from the seatbelt.
பாவம் சிக்ஸ் ஹவர்ஸாக ரெண்டு பேரும் சீட்டில் உட்காந்துட்டு ஓ ஷட் கீழே விட்டாங்களே.
Seatbelt on chair.
இல்லையா உண்டா?
பூபு வந்துருச்சு. ஜோ
Yay!
எப்படா வந்து? ஐயோ, இங்கே உட்காரு, இங்கே உட்காரு.
Finally! Uh, I can reach the
தேய்ச்சி விடுமா, தேய்ச்சி விடு.
காட்டு காட்டு, கை காட்டு,
wall.
இந்த பாருங்க.
கை காட்டு.
I'm so tall now.
Aha
I can reach the wall.
Okay. So room பார்த்தீங்கன்னா டடா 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 டடா.
Yay! Ah!
ஹலோ அப்படின்னு
I'm so high now.
யார் வந்து ஹாப்பியாக இருக்காங்களோ இல்லையோ, என் பாப்பா வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் பர்த்டேன்றதுனால.
I can touch the wall.
So room வந்து நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க.
Yeah.
ம் அவங்கள காட்டணுமா?
Yeah. <laughs>
சரி, அவங்களுக்கு காட்டி வெளியே. பாவம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அழகாக கார் சீட்டில் உட்காந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க.
um,
இங்கே ஏய் பா கையல் வேணாம் வேணாம், ரொம்ப சுத்தாது. இங்கே வந்து பேபிஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சின்ன வயசுலேருந்து அந்த கார் சீட்லேயே பழக்கப்படுத்திடுவாங்க. அதனால சிக்ஸ் ஹவர்ஸாக இருந்தாலும் சரி, செவன் ஹவர்ஸாக இருந்தாலும் சரி, அவங்க அந்த கார் சீட்டில் தான் உட்காரணும் நம்ம. ஸோ இந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹை ஐஸ் பேக் மாதிரி தான். டுவெல் ஹவர்ஸ்க்கு வந்து நம்ம ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா கெட்டு போகாது. ஃபுட்டெல்லாம் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். பாப்பாவுக்கு வந்து முக்கியமாக தேவைப்படுற பால். ஸோ இது வந்து ஏ டூ ஆர்கானிக் மில்க்குன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ரைஸ் எடுத்துகிட்டு வந்தேன். ரைஸ் வந்து நாளைக்கு கர்ட் ரைஸ்க்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஒயிட் ரைஸ் நல்லா குழைய குழைய நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுவும் பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் தான். அப்புறம் கர்டு எல்லாமே சில்லுன்னு இருக்குது. ஃப்ரிட்ஜில் இருந்தால் எப்படி இருக்கும் அதே போல் தான். இது வந்து ஒரு ஐஸ் பேக் மாதிரி நம்ம ஃபுட்டு பால் எல்லாம் எடுத்துகிட்டு வரோம்னா எதுவுமே கெட்டு போகாமல் இருக்கும். டுவெல் ஹவர்ஸ்க்கு அப்படியே இருக்கும். இதை மறுபடியும் நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வச்சிடணும். இந்த இதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வீட்டிலேருந்தே பார்த்தீங்கன்னா இட்லி பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இட்லி, அப்புறம் வந்து சட்னி, அப்புறம் பொடி. பொடி பார்த்தீங்களா எண்ணெய்லாம் கீழே போய் வெறும் பொடி மட்டும் மேலே ஒட்டிகிட்ருக்கு. ஸோ இப்போ நைட்டு டின்னருக்கு வந்து இட்லியும் தக்காளி சட்னியும் அப்புறம் கொஞ்சம் பொடி, அவ்வளோதான். ஓ பார்த்தீங்களா இட்லி சூப்பரான ஒரு இட்லி பிளேட்டும் நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
நம்ம ஊரா இருந்தா வாழை இலையில பேக் பண்ணி எடுத்துட்டு வரலாம். இங்க நான் வாழை இலைக்கு எங்க போறது? நெக்ஸ்ட் சட்னி கொஞ்சம் போட்டுருவோம்.
Okay.
தக்காளி சட்னி ஓப்பன் பண்ணோன்னே நல்லா வாசமா இருக்கு.
Good night. Have a good night.
இட்லியும் தக்காளி சட்னியும் நைட்டு. கயலுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. என்ன சர்ப்ரைஸ்னா கயலே வந்து பார்த்து சர்ப்ரைஸ் என்ன இருக்குன்னு நீயே தேடி கண்டுபிடி.
சரி, இங்க இருக்குதா? Whoa!
என்ன இருக்கு பாரு.
Okay. Baby! Wow!
Okay,
Next.
Next, what is that?
Oh.
Oh!
அம்மா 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 அம்மா, கேமரா ஓபன் பண்ணிட்டா?
what ஓபன் பண்ணு.
கொஞ்சம் ஓபன் பண்ணு.
பாத்தீங்களா எப்படி எக்ஸைட் ஆகி வந்து ஹக் பண்றா.
திரும்ப திருப்பி திருப்பி வச்சிருங்க, திருப்பி வச்சிருங்க.
அவளுக்கு ரொம்ப பிடிச்சது நாங்க வாங்கி
Whoa!
என்னது
கொடுத்துருக்கோம். ரொம்ப நாளா வந்து கேமரா கேட்டுட்டு இருந்தா.
எனக்கு நேல்ஸும் இருக்குது.
ஸோ நெயில்ஸு கேமராவும் கேட்டுட்டு இருந்தா. கிட்ஸோட நெயில்ஸும் கேமராவும்
எப்படி எப்படி?
தெரியாது.
அதுதான் வாங்கி கொடுத்துருக்கோம்.
Whoa, video game. Oh, what, how do you do it?
A அவங்க ஹாப்பி ஆயிட்டாங்க.
I don't know. சரி பார்த்து பார்த்தா பாரு.
இங்க பாரு, அவ வந்து வீடியோல காட்டுறா ஸ்கெட்ச் எல்லாம்.
இங்க இருக்குடா போட்டோ.
ஏ என்ன பட்டது
இங்க பாரு, இங்க பாரு, போட்டோன்னு இருக்குல்ல.
Oh.
ஸ்கெட்சா?
இதை வந்து
சூப்பரா இருக்கே தங்கத்துக்கு.
அது ஸ்கெட்ச் பாப்பாக்கு, மீதெல்லாம் எனக்கு.
ஓபன் ஓபன் பண்ணுமா? ஓபன் நீ பண்ணு.
ம்
I can't believe it. Wow.
கண்ணு ரெண்டும் வெளில வந்து விழுந்துட மாட்டேங்குது. You can't believe it.
Yeah, look at this stickers to decorate it, and stickers to decorate this, and and this.
Mm-hmm. Mm-hmm. Okay.
நான் ஃபர்ஸ்ட் ரவுண்டே கண்டுபிடிச்சிட்டேன் எங்க இருக்குதுன்னு.
இந்த இது இதுதான் வந்து நெயில்ஸ் ஓகேங்களா. இது வந்து கலர் கிட்ஸுக்கான ஒரு ப்ரெஸ் ஆன் நெயில்ஸ் மாதிரி தான். அதுலேயே வந்து ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும். ஜஸ்ட் அது பீல் பண்ணிட்டு நெயில்ஸில் ஒட்டிக்கலாம்.
அவ்வளோ ஒரு பிக்சர் எடுத்துருவோமா?
ஆ இதை பாருங்க, அந்த கேமரா வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இரு இரு பட்டும்.
இரு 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 இரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கிளியரா வரல, ஏதோ பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்திருக்கு.
ஓ, ஃபர்ஸ்ட் பிக்சரே ஃபெயிலியர். அப்படியே அப்படி உருவ கூடாதுடா, கிழிக்கணும்.
அச்சோ,
இவர் இப்போ வந்திருக்கு பாரு.
ஐ வாவ், செம்மையா இருக்குமா,
இதில் பிளாக் அண்ட் ஒயிட் நல்லா இருக்குல்ல?
எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
அவுட்டோரில் இன்னும் கொஞ்சம் நல்லா வரும்னு நினைக்கிறேன்.
இங்க பாருங்களா எவ்வளவு அழகா இருக்கு. பாப்பு பாருங்களா.
இது அப்படி இழுக்கக்கூடாது.
அம்மா, இங்க நில்லுமா. சூப்பரா சூப்பரா.
இப்ப என்ன வந்து பிக்சர் என்ன வந்து பிக்சர் எடுக்கிறாங்கன்னா சரி ஓகே, நம்ம நம்ம எல்லாருமே அந்த கேமரால வரும் பாருங்க.
இங்க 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 அம்மா வெளிச்சத்திலே எடுக்கணும். அப்புறம் இங்க வா, இங்க வா, இங்க வா, வெளிச்சத்துல பார்த்து எடுக்கணும். இங்க வா.
சீஸ்.
தெரியல அம்மா,
ம், அழகா.
கை எடுத்துரு. ஆ
Don't see.
ஆ வருது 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 வருது.
டடா.
ஆ இரு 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 இரு. இப்படி இப்படி வச்சு
நான் காட்டுவேன்.
ம்
ம்
அதான்.
இங்க பாத்தீங்களா, நம்ம தெரிஞ்சிட்டோம், லாகோட வந்துட்டோம்.
லாகோட வந்திருக்காங்க.
Take, I'll take a picture of myself.
Brightness கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
Mm.
That's fine.
அது செட்டிங்ஸ் எல்லாம்.
ஆனா நல்லா இருக்கு.
I'll take a picture of myself.
Help you, help you.
Help you, help you, யாருக்கு ஹெல்ப்? சரி ஓகே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டிராவல், அப்புறமேட்டு
சரி, நீ ஆ இங்கே வந்து
Wait, not yet. Let's open this.
வந்து வேணாம் வேணாம் அப்புறமா ஓப்பன் பண்ண அது விட்டுரு.
Okay.
ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான்.
இங்கே வந்து நில்லுங்க,
What color எங்க?
just வந்து ட்ராவல், அப்புறம்
இங்கே வந்து நில்லுங்க.
அதோட கலர் எங்க?
எங்களோட டின்னர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கயலோட சர்ப்ரைஸ் கிஃப்ட். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காம, சரிங்களா?
நான் பண்றேன், ட்ரை பண்றேன்.
இப்போதான் வந்து வியூஸ்
நான் ட்ரை பண்றேன்.
வந்துச்சா ஓரளவுக்கு?
கொஞ்சம் நல்லா போகும்னு நினைக்கிறேன்.
இப்படி இப்படி டவுன் டவுன் டவுன்.
ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஆ ஏய், அப்படி இழுக்கக்கூடாதுடா.
That's all about this video.
See.
Bye.
சரி, ம் இப்படி.